நண்பர்களுக்கு வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தல் ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொதுவாக பார்த்திங்கன்னா கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் யார் முன்னாடி நின்னாங்களோ அந்த கட்சி தான் வந்து நிற்கும். இருந்த போதும் பார்த்திங்கன்னா ஒரு பொது தேர்தல், ஒரு இடைத்தேர்தல், ரெண்டுலேயும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மகனும் தந்தையும் இறந்தனால மூன்றாவதாக அதே குடும்பத்தை சேர்ந்த இன்னொருத்தர் நிற்கிறதுக்கு விருப்பம் இல்லாதனால வேறு யாரும் காங்கிரஸ் கட்சியிலேருந்து நிற்கிறதுக்கு விருப்பம் தெரிவிக்காதனாலையும் எல்லாம் தொடர்ந்து இதுமாதிரி ரெண்டு ஆகிட்டு அதனால் எல்லோரும் பயந்துக்கிட்டு யாரும் சீட்டு கேட்காதனாலையும் மீண்டும் திமுக திமுக வசமே ஈரோடு தொகுதி கைக்கு வர திமுகவை நம்பி தேமுதிகவிலேருந்து வந்த உறுப்பினருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவர் தன்னுடைய களப்பணியை ஆரம்பித்து செஞ்சிட்ருக்காரு. களப்பணி வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சிக்கு ஃபேவராக போகும். இது கா தொன்று தொட்டு நடக்கிற ஒரு விஷயம். அப்புறம் அமைச்சர்கள் இருக்க பெரும் புள்ளிகள் எல்லாமே அங்கே போய் வேலை செய்வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஆளுங்கட்சியை எதிர்த்து யாருமே போட்டியிட தயாராக இல்லை இல்லாத இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற எலெக்ஷனில் ஓகே ஓட்டு வங்கியின் அடிப்படையில் மாநில அந்தஸ்து பெற்ற நாம் தமிழர் கட்சி மட்டும் பிரதான எதிர்கட்சியாக இப்போ வந்து திமுகவோட ஆளுங்கட்சியோட போட்டி போடுகிற அளவுக்கு வந்திருக்காங்க. அவங்கவுங்க வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி க இன்னி இன்றைய ஈரோ ஈரோடு களத்தில் ஒரு ஐம்பது ஆண்டுகளை கடந்த ஒரு கட்சியும் ஆளுங்கட்சியுமான திமுகவோடு மக்களிடையே சென்று சேர்க்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும் மற்றொரு கட்சியும் எதிரெதிரே போட்டியிடுகின்றன. ஐம்பது வேட்பாளர்கள் இருந்தாலும் திமுக எதிர்ப்பது யாருன்னா அது வந்து நாம் தமிழர் கட்சி தான். நமக்கு அது தேவையில்லை. ஏன் யாரும் சீட்டு கேட்கல காங்கிரஸில்? காங்கிரஸில் ஏன் யாரும் சீட்டு கேட்கல அப்படின்னா, அடுத்து ஒரு பன்னெண்டு மாதத்தில் அவங்களுக்கு வந்து நான் சட்டமன்ற பொது தேர்தல் வந்துடும். ஸோ சட்டமன்ற பொது தேர்தலுக்கு செலவு பண்ணிப்போம், ஏன் இப்போ மறுபடியும் இந்த ஒரு இதில் ஒரு பன்னெண்டு, அதில் ஒரு மூணு மாதம்னு வச்சுங்க, பதினஞ்சு மாதம். ஸோ இந்த பதினஞ்சு மாதத்துக்காக எதுக்கு நம்ம செலவு பண்ணிக்கிட்டு, ஸோ ஆளுங்கட்சி கையிலே கொடுத்துருவோம், அவங்களே செலவு பண்ணி ஜெயிச்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு புதிய ஃபார்முலாவை காங்கிரஸ் கையாண்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் திமுக ஒரு பழந்தின்னு கொட்டை போட்ட கட்சி இல்லைங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, யாரும் களத்துக்கு தேவையில்லை, ஆளுங்கட்சி அந்த அந்த தொகுதி அமைச்சர் ப்ளஸ் எம்எல்ஏ, அந்த தொகுதி மாவட்ட செயலாளர்கள் எந்த ஏரியாவுக்கு ஓட்டு கேட்க போகிறாங்களோ அந்த ஏரியா அந்த பகுதி கட்சி கழக உறுப்பினர்கள் இவங்களோட சென்று வாக்கு சேகரிச்சிட்ருக்காங்க. என்ன ஒரு பெரிய படைபலமோ ஒரு பெரிய கூட்டத்தையே இறக்காமல் இருக்கிறத வச்சு வேலையை பாருங்கள், இல்லை மக்களுடைய மன ஓட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முடிவு பண்ணுற இடத்துல கழகத்தின் தலைவரும் இன்ன முதல்வரும் தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆட்சி நடத்த இருக்கும் தளபதியாரும் நீங்களே வேலையை செய்யுங்க, மக்கள் மத்தியில் நம்ம இன்னும் ஒரு நம்மளுடைய படைபலத்தை கொண்டு போய் அங்கே நிறுத்த வேணாம், போக வேணாம், வர வேணாம், அந்த மாவட்டத்தில் இருக்கிற எம்எல்ஏ, அமைச்சர், மாவட்ட செயலாளர்கள், இதர கட்சி உறுப்பினர்கள், முன்னிலை முன்னாள் உறுப்பினர்கள், முன்னோடிகள் இவங்க மட்டும் சென்று வாக்கு சேகரிங்க, மக்களை சந்திங்க, மக்கள்கிட்ட இருந்து என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவின் அடிப்படையில் வியூகம் வகுத்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. இதில் வந்து வெற்றியும் காணிட்டுருக்காங்க. நமக்கு கிடைத்த ஒரு சிறிய தகவல் என்னென்னா, சரி ஏவா வேலு அவர்கள் அடிஷ்னலாக போய் கலந்துக்க இருப்பதாகவும், திட்டங்களை வகுப்பதிலையும் வியூகங்கள் அமைப்பதிலையும் அந்த மாவட்ட அமைச்சர்களோடு கூட இருப்பார் அப்படிங்கிற ஒரு கூடுதல் தகவல் நமக்கு வருது. ஸோ ஈரோடு இடைத்தேர்தல் பதினைந்து மாதத்திற்காக ஒரு தேர்தல். இந்த தேர்தல் வியூகம் வகுப்பதில் வந்து எல்லா கட்சிகளும் சொல்கிறாங்க இது வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். அந்தந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப அந்தந்த கட்சி தான் ஜெயிக்குது, அதுதான் உண்மை. இதில் வந்து இதில் பேசுறதுக்கு என்ன இருக்குது? மக்கள்லாம் கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு இல்லைங்களா? அந்தந்த கட்சி ஆட்சி கட்சியில் ஆட்சியில் இருக்கப்போ அந்தந்த கட்சி தான் இடைத்தேர்தலில் ஜெயித்தாங்க. இதில் மாற்றுக்கிறது எதாவது இருக்கா? ஸோ அதனால் சொல்கிறதே திருப்பி திருப்பி சொல்கிறதுல எந்த பயனும் இல்லை இல்லைங்களா? அரசு திட்டங்கள் மக்களுக்கு உடனடியாக போய் சேரணும் அப்படின்னா ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு உறுப்பினர் வந்தால் மட்டும்தான் திட்டங்கள் மக்களுக்கு போய் உடனே சேரும். ஓகேங்களா? அந்த அடிப்படையில் தொடர்ந்து இரண்டு இழப்புகள் காங்கிரஸ் கட்சியில், மூன்றாவதாக யாரும் சீட் கேட்க விருப்பம் இல்லாதனால அது மீண்டும் திமுக வசமே வந்து திமுகவை நம்பி வந்த தேமுதிகவிலிருந்து நம்பி வந்த உறுப்பினருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டு அவர் இப்போ வந்து மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்து வருகிறார். இல்லை நம்ம என்ன சொல்ல வரோன்னா, திமுகவை நம்பி யார் எங்கேருந்து வந்தாலும் அவர்களுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கழகத்தால் வழங்கப்படும். கழகம் அவர்களை என்றென்றும் கைவிடாது. நம்பினார் கைவிடப்படார் அப்படிங்கிற மாதிரி கழகத்தை நம்பி வந்த இந்த காணொலி பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும் யார் யார் வந்தாங்க, யார் யாருக்கு இது கொடுத்தாங்க, போனாங்க, வந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கழகத்தை நம்பி வந்தவங்களை கழகமோ கழக தலைவர்களோ முன்னோடிகளோ கைவிட மாட்டாங்க. எனவே இதுதான் வந்து இன்னிய இந்த நேரத்துக்கான அப்டேட், சரிங்களா? அதனால் ஈரோடு இடைத்தேர்தல் யாருக்கு மாபெரும் வெற்றி நிச்சயம், எத்தனை சதவீத ஓட்டு, மொத்த ஓட்டுமே திமுக வசமா இல்லை மற்ற எதிர்கட்சிகள் ஓட்டு நாம் தமிழர் வசமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.